திருச்செந்தூர் கோவிலில் கொள்ளை போன உற்சவர் சிலை. பக்தரின் கனவில் வந்து முருகனே சிலையை மீட்ட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? 17ஆம் நூற்றாண்டில் டச்சு நாட்டு கடல் கொள்ளையர்கள் திருச்செந்தூர் கோவிலில் கொள்ளையடிப்பதற்காக அவர்கள் படைகளுடன் கோவிலுக்குள் புகுந்துள்ளனர். அங்கிருந்த கல்சிலைகளை எல்லாம் அடித்துடைத்த அவர்கள் கோவிலுக்குள் தெற்கு நோக்கி வீற்றிருந்த சுவாமி சண்முகர் ஐம்பொன் சிலையை கொள்ளையடித்து கப்பலில் தூக்கிச் சென்றனர். திருச்செந்தூரிலிருந்து கப்பல் புறப்பட்ட சிறிது தூரத்தில் கடலுக்குள் பெரும் புயலும் இடியுடன் கூடிய மழையும் பெய்துள்ளது. புயலால் நிலை குலைந்த டச்சுக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து நகர முடியாமல் கப்பலில் தத்தளித்துள்ளனர். திடீரென யோசித்த டச்சுக்காரர்கள் அச்சத்தில் கொள்ளையடித்து வந்த சுவாமி சிலையை கடலுக்குள் தூக்கிப் போட்டுள்ளனர். அடுத்த நொடியே புயலும் மழையும் நின்றுவிட்டது. இதையடுத்து டச்சு கொள்ளையர்கள் வந்த திசையை நோக்கி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தப்பிச் சென்றனர். திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர் சிலை கொள்ளையடித்து செல்லப்பட்ட சம்பவம் அறிந்த பக்தர்கள் மிகுந்த வருத்தம் அடைந்தனர். இந்த நிலையில் நெல்லையைச் சேர்ந்த பிரபல முருக பக்தரான வடமலையப்பிள்ளை கனவில் முருகப்பெருமான் தோன்றி தான் கடலில் இருக்கும் இடத்தினை உணர்த்தி அந்த இடத்தில் எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கும் என்று அடையாளத்தை கூறி தன்னை மீண்டும் கோவிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என கூறினார். இதையடுத்து வடமலையப்ப பிள்ளை மறுநாளே பக்தர்களோடு கடலுக்குள் சென்று முருகன் கனவில் அடையாளம் காட்டிய இடத்திலிருந்து முதலில் நடராஜர் சிலையையும் பின்னர் சண்முகர் விக்கிரகத்தையும் கண்டெடுத்து ஆலயம் கொண்டு வந்து சேர்த்தனர். இச்செய்தியைக் கேட்ட பக்தர்கள் பரவசத்தில் ஆழ்ந்தனர். அன்றைய தினமே திருச்செந்தூர் கோவிலில் மீண்டும் சண்முகர் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டார். இந்த சிலையே இன்று வரை திருச்செந்தூரில் உற்சவராக அருள் புரிந்து கொண்டிருக்கிறது.